தேசிய தலைவர் படம் வந்து உண்மையிலேயே மிகச்சிறப்பாக இருந்தது. எல்லாரும் வாழ்த்துனாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னென்னா, சமகாலத்தில் தேவரை பற்றிய தவறான புரிதல் இருந்ததை இந்த படம் நீக்கி இருக்குங்க. அவர் ச சாதிய தலைவர் இல்லைங்க, சமத்துவ தலைவர் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டியிருக்கு அப்படின்ட்டு இன்றைய ஜென்ரேஷனில் உள்ள குழந்தைகள், இளைஞர்கள் எல்லாம் வந்து அவங்க பேசுனாங்க. அதை நம்ம பார்த்தோம், ரொம்ப பெருமையாக இருந்தது. இதுக்கு முக்கிய காரணமாக இருந்த நம்ம அந்த ஹீரோவை நடித்த பசீர் சார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவோம். அதே போல் வந்து நம்ம இயக்குனர் அரவிந்தராஜ் அவர்கள், அவர் ரொம்ப சிறப்பான ஒரு இயக்குனர், அவரும் அவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பட குழுவினருக்கே முதல்ல நம்ம ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். இவங்கெல்லாம் சேர்ந்து போயிட்டு நம்ம அந்நியார்கிட்ட வாழ்த்துக்கள் பெற்றிருக்கிறாங்க. அதற்கு பிறகு நம்ம தெய்வ தெய்வம் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்தோட ஆலயத்துக்கு போய் அவங்க ஆசையையும் பெற்றிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். நம்ம தேவர் ஐயா ஒரு கடவுள், அந்த படத்தை வாழ்த்துறதுக்கு இன்னொரு கடவுள் நம்ம வந்து கேப்டன். யாரையுமே ச குறைச்சி நம்ம எடை போட வேண்டியதில்லை. உண்மையிலேயே தேவரை வந்து நம்ம கேப்டனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சம்பவம் சொல்கிறோம் பாருங்கள். அதாவது ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்க, தேவரை வீட்டு கல்யாணம். அதோட தேவர் வந்து ஒரு பெரிய கட் அவுட் வச்சுருக்காங்க, ம அதாவது மன மேடையில். அப்போ அந்த கல்யாணத்துக்கு கேப்டன் வந்து வர்றாரு. வந்து பார்க்குறாரு. பார்த்தோன்னே அவருக்கு ஏதோ ஒரு சின்ன டிஸ்டர்பு. உடனே ஐயர்கிட்ட போய் காதில் பேசுகிறாரு. ஐயர் வந்து எடுத்து ஒன்று கையில் கொடுக்குறாரு. அதை எடுத்துக்கொண்ட நேராக போய் தேவருடைய அந்த போஸ்ட் இருக்குல்ல, அதில் போய் அந்த கட் அவுட்டில் போய் பொட்டு வைக்கிறாரு நெத்தியில். அதாவது ஒரு கல்யாணம், ஒரு அழகான நிகழ்வுல போய் தேவரையாவுக்கு வந்து பொட்டு வைக்காமல் இருக்கிறீங்களே அப்படின்ட்டு சொன்னோன்னா அவங்க அந்த ம அந்த ம அந்த மன வீட்டார் எல்லாமே வந்து வருத்தப்பட்டாங்களாம், ஐயோ த தெரியாமல் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. அப்படி நேசிக்கக்கூடிய ஆன்மீகத்தில் வந்து உச்சமாக இருந்த நம்ம தேவரையா அவ்வளோ பாசமாக இருந்தவர் நம்ம கேப்டனு. அவர்கிட்ட போய் ஆசி வாங்கினது ரொம்ப பெருமையான விஷயம், ரொம்ப சந்தோஷமான இருந்தது. இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு அப்படிங்கிறத விட மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம அதை சொல்லணுங்க. ஏன்னா சாதிய தலைவர் சாதிய தலைவர்னு சொன்ன ம ம மத்தியில் சமத்துவ தலைவர்னு ஒரு அங்கீகாரத்தை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது அதாவது இந்த படத்தின் மூலம் தான் கிடைக்கணுமா அப்படிங்கிறது இல்லைங்க. ஆனால் இங்கே தேவரை பற்றி பேசுகிறது தேவர் சார்ந்த ஆள்கள் தான் பேச வேண்டியது இருக்குது. ஆனால் சமூக பொறுப்பாளர்கள் நிறைய பேருக்கு பேசினாலும் கூட அதை யாரும் அவர் தேவராக தாங்க இருப்பார் அப்படின்ட்டு போயிடுறாங்க. யாருமே ஒரு சமூக பார்வையெல்லாம் வந்து அவரை வந்து ஒரு குறுகிய பார்வையில் பார்க்குறத தவிர்த்து இன்னைக்கு சமூக பார்வையில் அவரை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குங்க. அதாவது நேதாஜி வரலாறை தொட்டிங்கன்னா தேவர் இல்லாமல் இருக்க மாட்டார். தேவர் வரலாறை தொட்டால் நேதாஜி இருப்பார். காரணம், படைகளை வந்து கொடுத்து இந்த தேசத்தை காப்பாற்றுனதுல பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மிகப்பெரிய பங்கு. அந்த வரலாறை படிக்கும்போது நம்மளுக்கு பெரிய ஒரு நீண்ட பயணம் இருக்கும், அதில் பெரும் பயணம். அதில் தன்னுடைய நெருங்கிய தம்பியாக வந்து பாவித்தவர் வந்து நேதாஜி அவர்கள் வந்து நேதாஜி அவர்கள் வந்து தன்னுடைய தம்பி அப்படின்ட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து பாவித்தார். மீண்டும் சொல்கிறாருங்க அவர், நான் இன்னொரு முறை பிறந்தால் தமிழகத்தில் பிறக்கணும் அப்படின்ட்டு அவரை வந்து ஆதங்கப்பட்டு பேசினாங்க. அதுக்கு காரணங்க, அவர் வந்து ஐஎன்ஏ படைக்கு இங்கே உள்ள ரயிலிருந்து தேவர் அனுப்பிக்கிட்டே இருந்தார். ஆச்சரியப்பட்டு போயிட்டார். அவர் கேட்டார், கொஞ்சம் ரத்தத்தை கொடுங்கங்க, நான் முழு சுதந்திரத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுகிற போது மொத்த ரத்தத்தையும் நான் அனுப்புகிறேன்னு சொல்லி தன் சொந்தங்கிற அத்தனை பேரையும் உறவுகளெல்லாம் அனுப்பி வச்ச அது பெருமை அடைஞ்சார் வந்து நேதாஜி அவர்கள். அதுலலாம் ஒரு பாசம் அதிகம். அப்படிப்பட்ட சுதந்திரத்திற்காக இந்த மண்ணில் தன்னுடைய முழு பங்களிப்பை வந்து விதைத்தவர் வந்து தேவரையா அவர்கள் வந்து. அவருடைய படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதில் பெரிய சந்தோஷமாக இருக்குது. இந்த மக்கள் அவரை வந்து புரிந்து கொண்டதில் ரொம்ப சந்தோஷம். மிக விரைவில் பாரத ரத்னா விருது அவருக்கு வழங்கப்படணும் அப்படிங்கிறது எல்லாரும் வேண்டிக்குவோம். எங்கள் தேவரையா உடைய பெரும் பங்கு இந்த நாட்டுக்கு பெரும் பங்கு பங்காற்றினாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதாவது பல தலைவர்கள் இன்றைக்கி வந்து குரல் கொடுக்குறாங்க. ஆனால் குரல் கொடுத்து மத்திய அரசு செய்கிற இடத்துல இப்போ ஐயா இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இது வந்து மத்திய அரசாங்கமே எடுத்து முன் வந்து கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம், செய்வார்கள் அப்படிங்கிறத நம்புவோம்.